Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுமே தைரியமான பெயர்ச்சி தாங்க அது. உங்களுக்கு தைரியம் வீரியம் எல்லாமே யாருங்க அதிபதி? செவ்வாய் பகவான் தான் அதிபதி. மெயினா ஏன் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்கிறோம்னா, சூரிய பகவானுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். கால புருஷனுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வீட்டுல, நட்பு கிரக வீட்டுல, அரசாங்க வீட்டுல, ஒரு தலைமை தாங்கக்கூடிய கிரகத்துடைய வீட்டுல சூரியன் இருக்கிறார். அதனாலதான் அந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியை அம்மன் அருள் டிவில நம்ம கொடுக்கிறோம். எப்ப வரைக்கும்? ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 45 நாள் அவர் பயணிக்கூடிய காலம். இது நாள் வரைக்கும் செவ்வாய் பகவானால அவதிப்பட்டவங்க பல பேருங்க. ஒரு மனிதன் சொத்து வாங்கணுமா, இடம் வேணுமா, நம்முடைய உடம்புல ரத்தத்துக்கு அதிபதி, அடுத்து எலும்புக்கு காரகர், ஒரு மனிதனுக்கு பெண்களுக்கு கணவரை காட்டக்கூடிய செவ்வாய் பகவான். ஒவ்வொரு மனிதனுக்கும் முயற்சி வேணும்னா செவ்வாய் வேணுங்க. அப்படிப்பட்ட செவ்வாய் பெயர்ச்சி தான் அம்மன் அருள் டிவில நம்ம பாக்குறோம். கண்டிப்பா இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி 12 ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கணும் பார்க்க போறோம். நட்சத்திர பலமா கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷபராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை பயங்கரமா இருக்கும். எப்படிங்க நல்ல உழைப்பாளியாருன்னா நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய கற்பனை அப்படியே அள்ளி தள்ளும். ஒண்ணும் இல்லை, ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி உங்க மைண்ட்ல கற்பனை இருக்குமா இருக்காதா? கேளுங்க ரிஷபத்தை. ஆமா இருக்கும். நிறைய கலைகளை விரும்புவாங்க. இவங்களுக்கு ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டா பார்க்கணும். இதுதான் இவங்களுடைய மைண்ட் செட்டா இருக்கும். சும்மா போனோம், வேலை பார்த்தோம், சம்பளம் வாங்கணும், கடமைக்கு பார்த்தோம் அப்படின்னா கிடையாது. ஒரு வேலையை கரெக்டா ப்ராப்பரா பார்க்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபம் தாங்க. நல்லா உழைப்பாங்க, ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நல்ல ஒரு ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இது நான் இப்படித்தான், என்னுடைய கேரக்டர் இப்படிதான், பிடிச்சா பழகு, பிடிக்காட்டி போயிட்டே இரு. ஆனா பயங்கரமான ஒரு கற்பனை, திறமை, கலை எல்லாமே இவங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ஒரு வேலையை அதை உணர்வு பூர்வமா பார்ப்பாங்களா, அதானே ஒரு மனிதனுக்கு ஒரு வேலை கொடுத்தா அதை கரெக்டா பார்க்கணும், அதான் திறமை. அந்த திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. ரிஷபத்தை பொறுத்தவரை ஒரு முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க. முன் வச்ச கால பின் வைக்காத ஒரே ராசி ரிஷப ராசி தாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, ஆனா உணர்ச்சி வசப்பட்டாலும் அந்த காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. குடும்பத்துக்காக தன்னை ஃபுல்லா அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் கிரகத்துடைய பயங்கரமான ராஜயோக பயிற்சி. என்னங்க எடுத்தவன செவ்வாய் கிரகத்தோட ராஜயோக பயிற்சிங்கிறீங்க? ஏன்னா ஒரு மனிதனுக்கு தாங்க செவ்வாய் தைரியம் வீரியம், நம்முடைய ரத்தத்தை வெளியில காட்டுறதே செவ்வாய் தாங்க. நம்முடைய பிளட்டுக்கு அதிபதி செவ்வாய் தான். நம்முடைய உடம்புல எலும்புலாம் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கெல்லாம் காரகர் செவ்வாய் தான். ஒரு மனிதன் சோம்பேறியா தைரியமானவரா செவ்வாய் வச்சுதான் முடிவு பண்ண முடியும். பெண்களுக்கு கணவரை பார்க்கணும்னா செவ்வாய். நம்ம ஜாதகத்துல எல்லா தோஷம் செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு சொல்றாங்க பாத்தீங்களா, அது செவ்வாய் தான். மெயினா செவ்வாய் தோஷம் ஒரு மனிதனுக்கு கிடையவே கிடையாது. செவ்வாய் பகவான் எந்த இடத்த இருக்கோ அந்த இடத்த அது வீரியப்படுத்தி விடும். ஒண்ணும் இல்ல, செவ்வாய்னா வேகமான கிரகங்கிறாங்க. இப்ப 7ஆம் இடத்துல இருந்தா கல்யாண ஆசையை அதிகமா தூண்டுன்னு அர்த்தம். அதான் செவ்வாய் தோஷங்கிற விஷயம் சொல்லி வச்சாங்க. அதே 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா படுக்கறை சுகத்தை அதிகப்படுத்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் செவ்வாய்ங்கிறது. லக்னத்தை செவ்வாய் இருந்தா முன்கோபம் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. இதுதான் செவ்வாய்ங்கிறது. இதை வச்சுதான் தோஷம்னு சொல்லி பயமுறுத்தாங்க. அப்படின்னா கிடையாது. செவ்வாய் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் அவருக்கு பயங்கரமா இருக்கும், ஃபாஸ்டா இருக்கும் அந்த அதோடைய வேலைகள். அதனாலதான் 7ல செவ்வாய் இருந்தா லக்னத்தை செவ்வாய் உள்ள பார்த்து பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுங்கிறாங்க. இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப திருமண ஆசை அதிகமா இருக்கும். அப்ப லக்னத்தை செவ்வாய் இருந்தா வீரமான ஆளா இருப்பார், அவர் கல்யாணம் பண்ணி போவீங்க நல்லா இருப்பாங்க. இதான் செவ்வாயுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு தான் அது. இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும்? மெயினா பாருங்க, செவ்வாயும் கேதும் இணைஞ்சிருக்கு. இப்ப நம்ம செவ்வாய்க்கு மட்டும் எடுக்கல, கேதையும் இணைக்கிறோம். ரெண்டுமே நெருப்பு கிரகம், பயங்கரமான நெருப்பு கிரகம். சூரியன் வீட்டுக்கு செவ்வாய் நட்பு கிரகம், அது ஒண்ணு எடுத்துக்கணும். அடுத்து கேது. கேது எப்போதுமே பகை கிரகம் சூரியனுடைய வீட்டுக்கு. அப்ப இது ரெண்டு சேர்ந்தா எப்படிப்பட்ட பலன், அதுவும் நட்சத்திரம், அது போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான். நல்லா பாருங்க. எப்போதுமே சரி, இந்த ரிஷபராசிக்கு இந்த செவ்வாய் முடியக்குள்ளேயும் பாருங்க, பயங்கரமான ராஜயோகம் உங்க வாழ்க்கையில இருக்கு. இதை விட்டுறவே விட்டுறாதீங்க. லைஃப்ல எதை எடுத்தாலும் வெற்றி தான், உங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. ஏன்னா அந்த செவ்வாயும் கேதும் போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் பூரத்துல போகும், சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்துல போகும். அப்ப யாருக்கு சுக்கிர பகவான் லக்னத்திலிருந்து சுக்கிர பகவான் யாருக்கு யோகமா இருக்காரோ நல்லா பாருங்க. நீங்க ரிஷபராசியை மட்டும்தான் இருப்பீங்க, ஆனா உங்க லக்கணத்துக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும்.
எனக்கு தாங்க ராசி அதிபதி நல்லவர் தானே அப்படின்னு நீங்க இருக்கக்கூடாது. உங்க லக்னத்துக்கு நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, இந்த கிரகம் உங்க ஜாதகத்துல யோகமா இருக்குங்க, இந்த கிரகத்துடைய திசை வரப்போகுது, இந்த கிரகத்துடைய புத்தி வரப்போகுது. அப்ப இந்த சுக்கிர புத்தி வந்தா, சுக்கிர தசை வந்தா இது நடக்கும், இது நடக்காது, இந்த காரியம் ஜெயிக்கும் ஜெயிக்காது, செவ்வாயுடைய திசை வந்தா இந்த காரியம் நடக்கும் நடக்காது, எதை சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு லக்கணத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு லக்கணத்தை வச்சுதான் திசா புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணு. தயவு செய்து உங்க ஜாதகத்துல திசா புத்தி எடுத்து பலன் பாக்குறதான் கரெக்ட். இப்ப பாருங்க, செவ்வாய் உங்களுக்கு எங்க இருக்காரு? 4ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்காரு. நல்லா பாத்துக்குங்க. இதுக்கு முன்னாடி 3ஆம் இடத்துல போய் நீசமாறாரு. எத்தனை பேருக்கு நான் கேட்கிறேன், எத்தனை பேருக்கு ஜனவரி மாசத்துல இருந்து திருமணத்துல தடை வந்துச்சு? எத்தனை பேர்கிட்ட இருந்து மனைவி கிட்ட மன வருத்தம் பார்த்தீங்க? எத்தனை பேர் கணவர்கிட்ட மன வருத்தம் பார்த்தீங்க? கேளுங்க, லிஸ்ட்டை கேளுங்க. ஆமான்னு தான் சொல்றது, இதுல மறுத்துக்க சொல்ல மாட்டாரு. பொதுமக்கள்கிட்ட எத்தனை பேர் கெட்ட பேர் வாங்குனீங்க? சும்மா கேளுங்க, பொதுமக்கள்கிட்ட எத்தனை பேர் கெட்ட பேர் வாங்குனீங்க? நண்பர்கள் எத்தனை பேர் முதுகுல குத்துனா எதிரியா மாறினான்னு கேளுங்க. ஆமா பாரு. எத்தனை பேருக்கு அலைச்சல், மன உளைச்சல், ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லை உங்கள்கிட்ட, எடுக்கக்கூடிய காரியத்துல எல்லாமே தோல்வியா இருக்கு, எனக்கு வெற்றியே கிடைக்கல, எத்தனை பேர் கேட்டு பாருங்க. அது படிப்பா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு முயற்சி தோல்வி தோல்வி தோல்வி, வெற்றி கிடைக்கல. ஜனவரி மாசத்துல இருந்து நான் சொல்றது, ஜனவரி மாசத்துல இருந்து அடி வாங்கின ராசி ரிஷப ராசிக்கு. வேலையும் சரி, படிப்பு கல்வியும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, தொழிலும் சரி, கேட்டா வரிசையா அடிக்க அடிக்க சொல்லுவாங்க. ஆமா, எனக்கு ஒரு இடத்துல காசு பணத்தை கொடுத்து ஏமாத்துறேன், தொழில் சரியா இல்லை, வேலை சரியா அமையல, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல, படிப்பு கல்வி சரியா மந்தமா போச்சு, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கேட்டு பாருங்க ரிஷபத்தை. இப்ப கொடுப்பாரு பாருங்க பயங்கரமான ராஜயோகத்தை. ஏன்னா ராசிக்கு உங்க ராசிக்கு வந்துடுவாரு சுக்கிர பகவான். செம்மையான டைமிங், பக்கமான டைமிங், எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி வாழ்க்கையில. ஜூலை மாசம் 24ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில எதிர்பாராத வெற்றியை நீங்க பார்க்க போறீங்க. கண்டிப்பா சுபகாரியம் குடும்பத்தில் நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. திருமணம் எத்தனை பேருக்கு நடக்கலையோ அத்தனை பேருக்கும் பிடிச்ச இடத்துல அம்மா வகையிலயோ அப்பா வகையிலயோ ஏதோ ஒரு வகையில பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்கும் பாருங்க. இப்ப சூப்பர் பொண்ணு சூப்பர் மாப்பிள்ளை, பிடிச்ச இடத்துல கல்யாணம், இது கன்ஃபார்ம் எழுதி கொடுக்கலாம் ரிஷபத்துக்கு. முதல் பலனே. உங்க கணவன் மனைவி உங்களை புரிஞ்சுக்கலையா, இப்ப புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாங்க நம்ம குடும்பம் நடத்தலாம் அப்படிங்கிற சிந்தனைக்கு வருவாங்க.
திருமண வாழ்க்கையில எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு, இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். எத்தனை பேருக்கு குழந்தை பாக்கியம் வேணும், இப்ப கிடைக்கும் குழந்தை பாக்கியம். செவ்வாய் சூரியன் வீட்டுல நட்பு வீட்டுல போய் செம்மையா உட்காந்துருக்காரு. அடுத்து கேது பாருங்க, ரெண்டு இதுவுமே பாருங்க உங்களுக்கு மேக்சிமம் 1ஆம் தேதிக்கு மேல ரெண்டு கிரகமே பூரத்துலதான் போகும். நீங்க சொல்லியே சொல்லலாம் கண்டிப்பா. குழந்தை பாக்கியம், ஆசை, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, மெயினா ஆடம்பர வீடா கட்ட போறீங்க. ஜூலை மாசம் 24 தேதிக்குள்ள வீடு கிரகப்பிரவேசம் போட்டே ஆகணும். வீடா இடமா வண்டியா வாகனமா வீட்டுல சுபகாரியமா ஒண்ணு திருமணம் நடக்கணும், இல்ல வீடு இடம் வாங்கணும், இல்ல சுப செலவு பண்ணணும். அதுக்கான தசாபுத்தி வந்தா இப்ப சூப்பரா நடக்கும், பாத்துக்குங்க. எப்படிப்பட்ட உங்க சொத்துக்கள் பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, உங்க சொத்துக்கு சொல்றேன், உங்க அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, சூரியன் வீட்டுல செவ்வாய் கேது இணைஞ்சிருக்கு, அதுவும் உங்களுடைய சாரத்துல சுக்கிர பகவான் சாரத்துல போகுது, கண்டிப்பா அந்த சொத்து பிரச்சனை வில்லங்கம் சரியாகும். வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. தொழிலை எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி. தொழிலே நஷ்டமாவாலும் சரி, இப்ப நஷ்டம் உங்களுக்கு வராது. சுக்கிரன் உங்க ராசியை நோக்கி வர்றார், பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். ஜூலை மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உங்க ராசியில தான் இருப்பாரு. கண்டிப்பா 24க்குள்ள பயங்கரமா அடிச்சு தூள் பட்டையை கிளப்புவீங்க பாருங்க. இந்த செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. கடன் இருக்காது, பகை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது பாருங்க. எப்படிப்பட்ட வழக்காலும் உங்க பக்கம் தீர்ப்பு வரலாம். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட மருத்துவ வேலை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு வேணும்? இப்ப எடுங்க ராஜா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ரிஷபத்தை பொறுத்தவரை எது வந்தாலும் பயப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், அதுக்குதான் நம்மளுக்கு முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. கவலைப்படாம பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன்குள்ள போவோம். முதல் நட்சத்திரமே இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் உங்கள்ட்ட இருக்கும். கண்டிப்பா பாருங்க, படிப்பு கல்வியில டாப்பா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க, வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீட்டுல உள்ள பிரச்சனை சரியாகும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் கிரக பெயர்ச்சி சூப்பரா இருக்கும். ஆனால் இடமோ பூமியில இதுல கொஞ்சம் வழக்கு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமா பயணிங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்து உங்க ராசியில இருந்து உங்க ராசியை விட்டு விலகிட்டாரு. இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். படிப்பு கல்வியெல்லாம் இருக்கும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசு மூலம் அனுகூலம் வரும். வெளிநாடு யோகம் வரும். வெளியூர் யோகம் வரும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் பட்டைய கலப்பீங்க ரோஹிணியில பிறந்தவங்க. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நீங்க இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஏன்னா ரொம்ப ஜனவரி மாசம் ரொம்ப அடி வாங்கி கீழே போய் உக்காந்துட்டீங்க. எதுவுமே ஸ்டெடியா ஒரு விஷயத்துல இறங்க முடியல. இப்ப கொடுப்பாரு பாருங்க, வண்டியா, வாகனமா, வீடா, இடமா, பூமியா, வெளிநாடா, வெளியூரா, படிப்பு கல்வியா எல்லாமே சூப்பரா இருக்கும். பர்ஃபெக்டா அமையும். தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மிருகசீரத்துல பிறந்தவங்க அரசியல், அரசாங்க வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. வரக்கூடிய செவ்வாய் கிரகத்துடைய பெயர்ச்சி ரிஷப ராசியை பொறுத்தவரை எல்லாமே வெற்றியாக அமையக்கூடிய பெயர்ச்சியாகவே அமைகிறது.